வணக்க நண்பர்களே, நான் உங்கள் மயு. திரு இருக்கிறார். நாங்கள் இன்றைக்கி என்ன காணொலி பார்க்க போகிறோம்டா, வீட்டில் ஒரு அப்பம் சுடுறது. அப்பம் சுடுறது, அப்பத்துக்குரிய வேலையில் நடந்து கொண்டிருக்குது. மாமி முதல்ல எங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறா, ஊற வச்ச அரிசி எடுத்து அடித்து வச்சிருக்கிறா. அந்த அரிசியில தான் நாங்கள் இப்போ அடித்து கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிறா. அதை நாங்கள் இனி காட்டுறேன் உங்களுக்கு. இல்லை அடிச்சுட்டா நான் காட்டுறேன். அதை பார்த்துக்கணும். அப்படியே நீங்கள் வாங்கோ. அதுக்கு பிறகு புக்கை காய்ச்ச வேணுமாம், காய்ச்சி தான் இது செய்யணுமாம். தேங்காயெல்லாம் திருவிட்டா. திருவி இல்லாத படையில் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. நான் வீடியோ இதில் வரைக்கல. பாருங்கோ, இதுதான் அடித்து வச்ச அரிசிமா. இதாவது அரிசிமா அவிச்சு வச்ச அரிசிமாவை ஊற வச்சு எடுத்து அடிச்சிருக்கு கிரைண்டரில். இனி இதுக்கு நாங்கள் இன்கிரீடியன்ஸ் சேர்க்கணும், என்னென்ன சாமான்கள் சேர்க்கணும்னு சேர்க்கணும். சேர்த்துட்டு அப்படியே காட்டுறேன். அந்த புக்கை அவிக்க போகிற மாமி தேங்காய் திருவி இருக்கு, அதே நான் காட்டுறேன். ஓகே, இப்போ அடுப்பில் தண்ணி வேகுது. அந்த பொங்கல் மாதிரி ஒன்று காய்ச்சுறதுக்கு. அதுக்கு குறுநாள் மாமி அரைச்சி வச்சு எடுத்து வச்சிருக்கிறா. இதுதான் அந்த குறுநாள். இனி பானையில் தண்ணி சுட்டு வர, பானைன்னா அடுப்பில் பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சு வர அதை நாங்கள் போட்டு பொங்கல் மாதிரி செய்ய போகிறோம். தண்ணி கொதிச்சுக்கொண்டு வருது. அது கஞ்சி மாதிரி காய்ச்சணுமா அந்த குறுநாளை போட்டு. இப்போ மாமி தண்ணியை காத்தி பார்க்குறா, கொதிச்சிருக்கா இல்லையாண்டு. ஓகே, தண்ணி கொதிச்சா மாமி அந்த அரைச்சி வச்ச குறுநாளை போடுவா. குறுநாள் அரிசி, அரிசி தானே என்ன? தண்ணி கொதிக்கிற தெரியுது உங்களுக்கு. நல்லா கொதிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, குறுநாளை போடுறா. இதை இப்போ கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுக்கணும். யோசிப்பீங்க, என்னடா சுவிஸ்லேயும் பாலப்பம் செய்வாங்களாண்டு. சைவ நாளுகளில் இப்படி தான் வித்தியாசமான சாப்பாடை நாங்கள் செய்ய வேணும். நல்லா இருக்கும். இட்லி தோசை அப்படின்னு சாப்பிடல வித்தியாசமாக இருக்கும். இப்போ எங்களுக்கு சம்மர் தானே, அப்போ விதவிதமாக சைவ சாப்பாடு சமைச்சு சாப்பிடலாம்.
அது காய்ச்சி வந்துட்டான் பொங்கல் மாதிரி. அதுக்கிடையில் வந்துட்டுண்டோ. ஓகே, கண்ணேரம் விடக்கூடாது. ஓகே, கண்ணேரம் விடக்கூடாதாம். விட்டால் வந்து நல்லா இதாகிடுவாம். குறுநாள் அறுவல் நறுவல் குறுநாளாக செய்யணும். செஞ்சு இதை இனி அரைச்ச மாவுக்குள்ளே போட்டு அப்பத்துக்குள்ளே கலந்து வைக்கணும். என்ன குழைச்சி வைக்கணும்.
குழச்சி
ஓகே, நாளைக்கு தான் சொல்கிறது அப்பம்.
நாளைக்கு.
முதல் நாளே வைக்கணும். தான் தெரிந்த உங்களுக்கு அப்ப சோடாவல் ஊரில் இருந்தால் கல் எல்லாம் விட்டு செவினோம், அது நல்லா புளிச்சு நல்லா வரும் அப்பம். இங்கே கல்லெல்லாம் இல்லை, அப்ப சோடா போடுற இல்லையா, இங்கே போடுற இல்லை. இது ஃப்ரெஷ்ஷாக அப்போ சோடாண்டா அது உடம்புக்கு எஃபெக்ட் வரும்ன்றா அது போடுற இல்லை. நாளைக்கு சுடும்போது இல்லை, கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அப்போ சுடுவோம். சுடைக்குள்ள நாங்கள் உங்களுக்கு மிச்ச காணொலியை உங்களுக்கு தாரோம். தொடர்றோம். திருவக்கா வந்துடுவா. திருவக்கா வெளியில் போய் நிற்கிறா, அப்போ ஆள் எடுக்க கிடைக்கல. திருவக்கா வந்த உடனே அப்பமாவா சுடுவா, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். தொடருவோம். பக்கத்துலேயே தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே திருவி வச்சிருக்குது தேங்காய் பாலுக்கு பாலப்பம் சுடுறதுக்கு. நாங்கள் இனி பார்ப்போம், அடுத்த கட்டத்தை பார்ப்போம். இப்போ அந்த அரை நாள் குருணை அரிசியெல்லாம் விட்டுட்டோம். விட்டுட்டு இப்போ நாங்கள் அந்த மாவை கொஞ்சம் நல்லா குழைக்க வேணும். குழைச்சா தான் அந்த அப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். இப்போ குழைக்கிறா பாருங்க அப்படின்ட்டு. தேங்காய் பால் அந்த நாங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சின அந்த அரை நாள் குருணை அரிசியில் கஞ்சி மாதிரி காய்ச்சினது, அதை அரைச்சி வச்ச அரிசி மாவு, ஊற வச்ச அரிசி மாவை அரைச்சி வச்ச நாங்கள் அதெல்லாம் சேர்த்து இப்போ குழப்படுது. குழைச்சி இதை கொஞ்சம் பதப்படுத்தி வைக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த மூன்று மாவையும், அதாவது மா, தேங்காய் பால், அரைநாள் குருணல் அந்த காய்ச்சின கஞ்சி எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து குழைச்சிட்டோம். இப்போ குழைச்சி அப்படியே ஒரு நாள் ஊற வைக்கணும். வச்சாதான் அந்த இட்டலி மா அது மாதிரி எல்லாம் ஒரு நாள் ஊற வைக்கணுமாம். அந்த கொஞ்சம் புளிப்பு தன்மை வரணும். புளிச்சாதான் தச்சிலேருந்து எடுபடும், அப்போ தான் ருசியாக இருக்கும். ஓகே பாருங்கள், இவ்வளோ வடியாக வந்திருக்குமா ஆண்டு. இங்கே அப்பம் அந்த அரிசிமா அப்பம்ன்றது அப்படித்தான், அப்படித்தான் நல்லா இருக்கு. ஓகே, இனி நாங்கள் இதை ஊற வைக்க போகிறோம். இனி வைக்க வேணும் ஒரு பாத்திரம் ஒன்று பெரிய இதில் பானை மாதிரி ஒன்றில் வைக்கணும். வச்சுட்டு அங்கே பிறகு அரைச்சி வச்ச செஞ்சு வச்ச மாவெல்லாம் அப்படியே வடிவாக இருக்குது பாருங்கள். நாங்கள் இனி இதை வந்து ஊற வைக்க போகிறோம் ஒரு பாத்திரத்தில் விட்டு, பானை மாதிரி ஒன்றில். அதை நான் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, இப்படி பானையில் அப்படியே ஊற வச்சுட்டு ஓகே, ஊற வைக்க போகிறோம். வச்சுட்டு நாங்கள் அடுத்த காணொலியில் அப்பம் சுடும்போது உங்களை பார்க்குறோம்.
இப்போ இதை எத்தனை அப்பம்னு எனக்கு சொல்ல தெரியல, பொறுங்க வாரேன். இதை கான்சென்ட்ரேட் பண்ணி செய்யணும், சும்மா எல்லாம் ஊற்ற முடியாது. சட்டியும் சுடுது. இப்படி வச்சுட்டு நான் சுடுற முறையை தான் காட்டுறேன். எப்படி சுடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, பட் நான் சுடுற முறை இது. போட்டுட்டு கொஞ்சம் பாலையும் ஊற்றிட்டு அலாசி விட்டு, சரியா அலாசி விட்டு பூட்டிடுவோம். ஓகே, இன்றைக்கு போவோம். அனைவருக்கும் வணக்கம், நான் திரு. ஸோ இதுக்கு முதல் வார காணொலியில் வந்து மயு இன்ட்ரோ கொடுத்துருப்பாரு. அதை அவங்க நேற்றெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தவங்க அந்த அப்பத்துக்கு தேவையான விஷயம் எல்லாம். ஸோ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அப்பம் சாப்பிட்லாம்ன்ட்டு தோணுதுன்ட்டு சொன்னாங்க. சரி ஓகே, அப்பத்துக்கு அம்மாவும் மயுவும் சேர்ந்து எல்லாம் ரெடி பண்ணாங்க. அந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி, அந்த காணொலி பார்த்துட்டீங்க, அப்போ சொல்கிற காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு ஆதரவையும் ஊக்கத்தையும் தரும் என்று சொல்லிக்கொண்டு வாங்க. இப்போ செகண்ட் அப்போ என்ன ஸ்டேஜ் இருக்குன்னு பொங்குறாரு. நான் இந்த கட்டத்தில் என்ன பண்ணிடுவேன் தெரியுமா, கொஞ்சம் சீனியை போட்டுருவேன். சரியா, அம்மா தான் எல்லாம் ரெடி பண்ணவா, அப்பவும் சுடுறேன். அம்மா எல்லாம் சுட்டுட்டாங்க அவங்களுக்கு. இப்போ நான் எங்களுக்காக சுடுறேன். அவள் சுடுறேன்னு தான் சொன்னா. நான் சொன்னேன், அம்மா நான் வீடியோ எடுத்த மாதிரியும் இருக்கும், நான் கொஞ்சம் சீனியை போட்டுருவேன். காரணம் என்ன, கரமலைஸ் பண்ணி நல்லா இருக்கும் அது பார்க்க. ஓகே, இதை நீ மூடுவோம், இல்லாட்டிக்கு அந்த வெடுக்கு மனம் வரும். அப்புறம் மயூண்ட இன்ட்ரோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க மறக்காம. இனி கொஞ்ச காலமா இப்படிதான் வரும். ஏன்னா நான் வந்து வீக்கெண்ட்ல மட்டும் தான் நாளையா காணொலியா நேற்றாம் காணொலியா தெரியல, நான் சொல்லியிருப்போம். என்னென்னா நான் வேற ஒரு சிட்டியில் ஒர்க் பண்றதுனால அப்படி இப்படி வந்து பார்த்தா போவோம். என்ன மயூ? ஸோ எப்படி இருந்துச்சு தனியாக வீடியோ எடுக்கிற அனுபவம்?
கேமரா பிடிக்க கேமரா பிடிச்சி கேட்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரியா, ஓகே, நாங்கள் கரண்டியாலே எடுப்போம் அப்பத்தை. அதாவது அப்பத்துல வந்து இப்படி ஓட்டை விழுந்துச்சுன்னா அந்த அப்பம் வந்து நல்ல அப்ப பட்டர்ன்னு சொல்றதா, அப்பத்தின் மா நல்ல மான்ற அர்த்தம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இதை போட்டு புளியக்கூடாது. இங்கே தடியண்டா ஈஸியா.
ஓகே, இது ஊற்றலாம் அப்படி, ஆனால் பால் வந்து ஒட்டலை இல்லை,
வேணுமா அப்படி?
சுடுது மேபி. பாருங்க
அவ்வளோதான், அப்படியே ஆட்டி அடிச்சிங்கன்னா வரும்.
சுடுது மயோ இது.
குயிக்கா
ஓகே, பார்த்தீங்களா வந்துட்டு.
பேப்பரில் இருக்கா இது பண்ணிட்டு தாச்சி திருப்பி
ஓகே, தள்ளுங்க மயோ இருக்கா பாருங்க. சுத்துற சுத்த சுத்துற சுத்துல அப்ப கடை போட சொல்லணும் என்ன, அப்படி நடக்கான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாலை போய் விட்டுருவான் வேண்டாம், அப்பதான் நல்லா. இது தேங்காய் பால், இது பால் அப்பம். இதை நாங்கள் மூடி வச்சிருவோம், சரியா? இது எப்படி செய்வாங்க தெரியுமா?
கை வர மாதிரி.
இது எப்படி வடிச்சு மேலே வைப்பாங்க. இது ஒரு சோடி, சரியா?
அடுப்பை அகலம் கூட்டி விடக்கூடாது, ஒரு அளவு தான் வச்சுருக்கணும். என்ன சட்டி சூடாயிரும். சின்ன புள்ளிக்குறி அப்பம் போல்,
ஆ
சின்ன புள்ளிக்குறி அப்பம் மாதிரி வந்திருக்கு.
யா,
வாவ், கொஞ்ச நேரமாக பழகுறீங்க.
அதான் தானே வேணும். ஓகே, இதை ஒரு சோடின்னு சொல்லுவாங்க என்ன.
இப்போ ரெண்டு சோடி.
இது இப்போ ரெண்டு சோடி. திரும்பி கொஞ்சமாக விடுவோம். பார்க்க யோசிப்பீங்க, ஆல்ரெடி அப்பம் சுட்டுருக்கா. ஆனால் உறவலே, வாழ்க்கையில முதல் தடவை அப்பம் சுடுறது.
ஓகே, ஒரு அப்பம் சுடுறதுக்கு இவ்வளோ பாட போடுறீங்க. ஹோட்டல் வழியாக எவ்வளோ பேர் எவ்வளோ குயிக்காக சுடுவாங்க பார்த்துருக்கீங்க.
இல்லை, அவங்க சட்டி ஓகே இருக்கு, இது சுடுது
அப்பம் வேண்டாலும் சட்டியனாலே சுடுந்தானே, சுடா ஆறுற சட்டி இல்லை அப்பம் சுடு.
இருக்கு. நோ, அப்படி இருக்கு. சட்டி சரியில்லை அது தெரியுமா? ஆட தெரியாதவனுக்கு மேடை சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆட தெரியாதவனுக்கு மேடை சரியில்லை, பாட தெரியாதவனுக்கு மைக் சரியில்லை. அதே மாதிரி அப்பம் சுட தெரியாத எனக்கு சட்டி சரியில்லை. விளங்குதா?
விளங்கிட்டு.
விளங்கிச்சு. கை கழுவிட்டு வரேன். நான் இது தொட்டதுனால எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஓகே, இதை வடையை திரைச்சிட்டு திரும்பி கொஞ்சம் பட்டரை போடுவோம். பட்டர் மீன்ஸ் இந்த அப்போ இதை அம்மா நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கா. நாங்கள் கொஞ்சம் போட்டிருக்கலாம், பட் it's okay.
கொஞ்சம் வருங்க பாருங்க.
Yeah okay, எல்லா இடம் ஒட்டினா தான் நல்லா இருக்கும். தேங்காய் பாலோட வாசனை வேறு லெவல்.
அதையும் காட்டுது.
ஆ
நான் குழம்பு தான் இதில் பொக்க சிக்கன்
டெங்கு வரப்போகுது எனக்கு. சீனியை போடுவோம். இங்கே இந்த சாறு மாதிரி தூவுறதை பாருங்க. எல்லாருக்கும் சுகர் வருத்தம் வரணும் என்று நினைக்கக்கூடாது. ஒரு வாட்டி தானே சாப்பிட்றோம், ஸோ அதனால ஓகேன்னு நினைக்கணும். சரியா? ஓகே, இப்போ இந்த அப்பத்தை எடுத்துட்டு நாங்கள் காணொலியை முடிப்போம். போகிறோங்க, இந்த அப்பத்தை மட்டும் எடுத்துடுவோம். முடிய எல்லாரும் சொல்லுங்கள், சாரி கமெண்ட் எல்லாரும் சொல்லுங்கள், தீருண்ட அப்பம் எப்படி இருக்குண்டு. இதுன்ற சோடியை முடிச்சுட்டு வரேன், அப்படி இருங்க. ஒரு சோடியை முடிச்சுட்டோம்னா 3 சோடி. நாங்கள் எப்பவும் சோடியாக தான் எல்லாத்தையும் செய்வோம். இந்த ஓட்டை விழுந்ததுண்டா அப்போ மா வந்து நல்ல மாண்ட அர்த்தம். பார்க்க கொஞ்சமாக இருக்கு, அந்த பார்த்தீங்களா இவ்வளோ கணக்கு வருதுண்டு. எல்லா இடத்தையும் வடிவாக சுலாவி விடணும். என்ன
சுழட்டி விடணும். சுலாவி விடணும்.
மூடிட்டு இவற்றை ஜோடியம் செய்துட்டு ஓகே தொட வேணாம். ஸோ இந்த இதையும் எடுத்துட்டு உங்களுக்கு 3 ஜோடி அப்பம். ஆப்பமா அப்பமா?
பாலப்பம்.
அப்பம். ஆனா
ஆனால் இப்போன்னா
ஓகே, அப்பத்தை முடிச்சிட்டு சரியா நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பானா உம்மன்னா
நான் சாப்பிடலை, வீட்டுக்காரங்க கொடுக்க போகிறேன். இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். ஏன் தெரியுமா நான் சாப்பிட மாட்டேன்?
நீங்கள் சுட்டக்கூடியது சீனி அள்ளி போட்டிருக்கீங்க அவ்வளோ.
அது இல்லை, ஆல்ரெடி அம்மா சுடும்போது ரெண்டு தெரியும் தானே, டேஸ்ட் பார்க்குற இதில் எடுத்துட்டோம். ஓகே, இப்போ பாருங்கள், சீனியை வடிவாடுங்க, ஒரு வடிவா தூரண்டு. அந்த சில பேர் ப்ரௌன் சுகர் போடுவாங்க. இல்லை, ப்ரௌன் சுகர் இல்லையாப்பா, எது என்ன சொல்லுவாங்க, பனங்கல்லா,
பணம் கட்டி
பனம் கட்டி போடுவாங்க.
அது சில ஆட்கள் மாவுலேயே கரைக்கிறது. சிங்கள இடத்துல இருக்க அப்பம் குழம்புலலாம்
ஐயா இப்போ நாங்கள் இது நடுவில் கொஞ்சம் தூவோம்.
பனி அப்ப பனி என்ன தேன் அப்பம்னு சொல்கிறது, பனி அப்பம்.
ஓகே, எனக்கு இந்த குச்சி தான், அம்மாவுக்கு அதுதான் ஈஸி. பாருங்கள், குச்சியால் ஒருக்கா சுருட்டி போட்டு கொஞ்சம் முருக விடலாம் என்ன.
மூடிவிடுங்க.
இல்லை போடுங்க, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஓகே முருகட்டும். அப்புறம் வாழ்க்கை எப்படி போகுது உங்களுக்கு?
3 நாளில் வேலை தொடங்க போகுது.
வேலை தொடங்க போகுது, ஹாலிடே முடிய போகுது. எனக்கு தொடங்கிருச்சு, அவருக்கு தொடங்க போகுது. எனக்கு ஏர்லியா முடிஞ்சனால, ஏர்லியா ஹாலிடே வந்தனால தொடங்கிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஹாலிடே பிளான் பண்ணிட்டீங்களா போகிறதுக்கு?
நோ,
நோ? ஓகே, அம்மாவை கூப்பிடுவோம். இங்கே நான் சுட்ட அப்பங்க நல்லா இருக்கா? பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நல்லா இருக்கு. மிச்சம் பார்க்குறாக்கள் தான் சொல்லணும்.
ஓகே, கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. ஸோ உங்களுக்கும் இந்த காணொலி பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறோம். பிடிச்சி இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ மீண்டும் நாளைக்கு இன்னொரு காணொலியோடு சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் திரு.
உங்கள் மாயோ.
பாய்.
பாய்.